ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். இன்றைக்கி நம்ம பார்க்குற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு square thread கட்டிங் எப்படி வெட்டுறங்கிறத நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். இது எக்ஸ்டர்னலையும் நம்ம வெட்ட போகிறோம், இன்டர்னலையும் வெட்ட போகிறோம். இது நேற்று வீடியோவோட தொடர்ச்சி தான். இது அந்த ஜாப்பில் தான் நம்ம வெட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் நம்ம ஸ்கொயர் thread வந்து நம்ம வெட்டுறோம். ஸ்கொயர் டூவில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன் எம்எம்க்கு நம்ம கிரைண்டிங் பண்ணி அப்படியே வச்சு ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம இதில் வந்து வெட்டக்கூடிய கஷ்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது பெரிய ஸ்டெப் இருக்குது. அதில் கரெக்டாக ரிலீஸ் பண்ணுறது தான் நம்மளோட டாஸ்க்கே. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லேத்தில் வந்து பேக் கியர் வந்து நமக்கு வந்து உடஞ்சி போச்சு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கியர்லேயே ஸ்பீடில் போட்டு நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்டர்னலில் வெட்டையில் இன்டர்னல் நம்ம ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சு நம்ம ஒரு வளையாத போரிங் பாரை போட்டு டூலையும் அதே மாதிரி கிரைண்டிங் பண்ணி நல்லா பக்காவாக எடுத்து கம்ப்ளீட்டாக வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் லாங் வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். இந்த வீடியோவை நம்ம சேனலில் லைவாகவே நம்ம காட்டியிருக்கிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடிஐ, டிப்ளமோ, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஹ் பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சி உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நம்ம வேலை பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.